எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் தக்காளி தொக்குன்னு சொல்லலாம், இல்லை தக்காளி ஊறுகான்னு சொல்லலாம். மாதக்கணக்கில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை தொக்கு ரெடி பண்ணி வச்சுட்டா தயிர் சாதம், இட்லி, தோசைக்கு மட்டும் கிடையாது, அந்த தோசைக்கே நம்ம லஞ்ச் பாக்ஸில் கொடுக்குற மாதிரி நல்லா சாஸ் மாதிரி அப்ளை பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா மத்தியானம் வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ட்ராவலுக்கு எடுத்துன்னு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தக்காளி தொக்கு, தக்காளி விலை கம்மியாக இருக்கப்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டா ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கு சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு டேஸ்ட்டான வெரைட்டி ரைஸ் தக்காளி சாதம் மாதிரி செஞ்சுடலாம். இந்த மாதிரி ஒரு சுலபமான தக்காளி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. தக்காளி தொக்கு இல்லைன்னா ஊறுகாய் எப்படி வேணால் சொல்லலாம். அரை கிலோ தக்காளி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மேலே வந்து இந்த முனையில் உங்களுக்கு ஒரு எல்லோயிஷாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காம்பு பகுதியில் இருக்கிற அந்த முனைகளை ஃபஸ்ட்டு எல்லா தக்காளிலேருந்து எடுத்துடுவோம். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த மஞ்சள் பகுதி நிறையா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நாட்டு தக்காளி, இந்த பெங்களூர் தக்காளி ரெண்டு கலந்து கூட எடுத்துக்கலாம். அரை கிலோ தக்காளிக்கு ஐம்பது கிராம் புளி. ரொம்ப சுலபம் இதோடைய அளவுகள்லாம் மனசில் வச்சுக்கிறதுக்கு. நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் நல்லெண்ணெய் வேணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் நூறு எம்எல் எண்ணெய் எடுத்துக்கிறேன். அதில் பாதி அளவை நான் ஒரு சில்வர் பேனில் போட்டுக்கிறேன். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த தக்காளியினுடைய மேல் காம்பு பகுதியை எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணதை வைக்கிறேன். கொஞ்சம் உங்களுக்கு தெறிக்கும். அதனால் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே, எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி இந்த எல்லா தக்காளியும் ஃபுல்லாகவே எண்ணெயில் இருக்கிற மாதிரி உள்பகுதி வச்சுட்டு ஐம்பது கிராம் புளியையும் தூக்கி அதிலேயே வச்சுட்டு நம்ம தனியாக தண்ணியில் ஊற வைக்க வேண்டாம், மூடி வச்சு நம்ம வேக வைக்கணும். ஒரு பத்து பூண்டு பல் சேர்க்குறேன். இது வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்க்கணும். இந்த தக்காளியில் இருக்கிற அந்த ஈரப்பசையிலே உங்களுக்கு புளி வந்து நல்லா ஊறின்னு இருக்கும். இன்னும் உங்களுக்கு தக்காளியில் அந்த தண்ணி பசை இருக்க இருக்க இன்னுமே நல்லா ஊறும் பாருங்கள். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு. இப்போ கரண்டியால் நல்லா கிளறி விடுறேன். கீழே மேலேன்னு மாற்றி மாற்றி அந்த தக்காளி நல்லா வேகணும். அதே சமயத்தில் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டணும். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு பாருங்கள். நல்லாவே தோலெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு தக்காளிலேருந்து. இப்போ கீரை கடையிற மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு நம்ம நல்லா அந்த தக்காளி புளி எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்கணும். அந்த மாதிரி மசிக்க மசிக்க அந்த உள்ள தக்காளியில் இருக்கிற அந்த ஈரப்பசை முழுக்க, அந்த மாய்ஸ்சர் முழுக்க வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் இன்னுமே அது எல்லாமே உங்களுக்கு சுண்டணும். அந்த தக்காளியில் இருக்கிற அந்த ஈரப்பசை முழுக்க, அந்த ஜூஸ் முழுக்க சுண்டணும். இந்த மாதிரி நம்ம மசிச்சு விட்டால் தான் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற தக்காளியில் இருக்க தண்ணி பூரா வெளியே வரும். இன்னும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு காமிக்கிற பாருங்கள், நல்லாவே சுண்டி போயிடும். இந்த ப்ராசஸ் நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுறீங்களோ இந்த தக்காளி தொக்கு ஊறுகாங்கிறது ஆறு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும்.
இந்த ஸ்டேஜ் பாருங்கள், நல்லா தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி பூரா அந்த ஜூஸ் பூரா நல்லா சுண்டெடுத்து நல்லா சுத்தமாக ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். சூடாறினப்புறம் சேர்த்துக்கிறேன். இதில் என்ன பண்ண போகிறோம், உப்பு சேர்க்க போகிறோம். அரை கிலோ தக்காளி ஐம்பது கிராம் புளிக்கு ஐம்பது கிராம் உப்பு சேர்க்க போகிறோம். எல்லாருமே சில பேர் என்ன பண்ணுவாங்க, மிளகாத்தூள் இது கூட சேர்த்துருவாங்க. மிளகாத்தூளை சேர்த்து நம்ம எண்ணெயில் தாளிதம்லாம் பண்ணால் கருத்து போய் நிறம் மாறிடும். அதனால் உப்பு மட்டும் சேர்த்து ஓரளவுக்கு இந்த பதத்தில் அரைச்சிக்கணும் அரைச்சிக்கணும். இப்போ அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் பெரிய கடுகு, நிறம் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கலாம். நிறைய நான் வீடியோஸில் போட்டிருக்கேன், அதனால் வறுக்கிறத மட்டும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். பொடி பண்ணி வச்சாச்சு. இப்போ சில்வர் பேன் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். மீதி இருக்கிற ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். போரலை அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு, வெந்தய கடுகு பொடி, ஐம்பது கிராம் மிளகாத்தூள். இது கிராம் கணக்கில் நான் அளந்தேன், ஆனால் ஸ்பூன் கணக்கில்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஸ்பூன். உப்பு பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பூன், மிளகாத்தூள் பார்த்தா ஏழு ஸ்பூன். ஏன்னா வெயிட்டு கம்மி. கொஞ்சம் வெல்லம், கண்டிப்பாக நீங்கள் வெல்லம் சேர்த்தா நல்லாயிருக்கும். பெருங்காயம், மஞ்சப்பொடி, கொஞ்சம் மிளகா, அது குண்டு மிளகா, நீல மிளகாய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல், இது வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னா கடுகு தாளிச்சுக்கிறேன். சின்ன சின்னதாக நாட்டு பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லாவே உங்களுக்கு கலர் மாறணும் அந்த பூண்டில். அதுக்கப்புறம் நம்ம மிளகாயை சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்க்கலை நான், வேணும்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் நல்லா பொரியணும், ரொம்ப கருத்து போகாமல் மிளகா பார்த்துக்கணும். சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு இந்த நிறம் ரொம்ப மாறிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த தக்காளி விழுது, இந்த ஜாரில் தண்ணியெல்லாம் ஊற்றி கிளறி போட்டுடாதீங்க, வீணாக போய்டும் உங்களுக்கு தக்காளி தொக்கு. மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க அப்படின்னா கொஞ்சம் வெல்லம் கூட சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டு வரேன். இந்த ஸ்டேஜ்லேயும் நான் மிளகாத்தூள் சேர்க்க மாட்டேன். நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகணும். இன்னுமே கொஞ்சம் மாய்ஸ்டர்லாம் அந்த தக்காளியில் இருந்தால் உங்களுக்கு நல்லா சுண்டிடும், வீணாக போகாது. இன்னொரு இருபத்தஞ்சி எம்எல் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிளகாத்தூள் போட்டால் இன்னுமே திக்காயிடும். நம்ம எல்லாம் போட்டு கிளறினோன்னே எண்ணெய் வந்து மேலே இருக்கணும், ஊறுகாய்க்கு இருக்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நான் கிளறிட்டேன். இப்போ அடுப்பை நிறுத்திடுறேன். நிறுத்திட்டு எடுத்து வச்ச மிளகாத்தூளில் முதல்ல ஆறு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். பார்த்துண்டு போரலை, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போரலை அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம். எப்போதுமே இந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் உப்போ மிளகாத்தூள்லாம் ஊறுகாய்க்கு எடுத்து வச்சா அப்படியே போடாமல் கடைசியாக ஒரு ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் பாக்கி வச்சுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக போடுங்க. இல்லை நமக்கு போருன்னா அப்படியே நிறுத்திடலாம். அதுக்காக சொல்கிறேன் இந்த டிப்ஸு. இப்போ பாருங்கள், அடுப்பையும் நிறுத்திட்டு நான் அந்த மாதிரி சேர்க்குறப்ப சூடு இருக்கணும், ஆனால் அடுப்பு வந்து எரியக்கூடாது. அந்த தக்காளி தொக்கு கிரேவி வந்து சூடாக இருந்தால் தான் அந்த மிளகாத்தூள் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அதனால் அடுப்பை நிறுத்தினாலும் சுட சுட அந்த தக்காளி கிரேவி இருக்கணும். அப்போ தான் அந்த மிளகாத்தூளோட நல்லா பிளெண்ட் ஆகும். எடுத்து வச்ச அந்த ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளையும் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இது சில்வர் வாணலில் இருக்கிறதுனால அப்படியே வச்சுருக்கலாம். ஒரு ஆஃப் டே நான் வச்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா மேலே நிற்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமான ஒரு பாட்டில் அதில் எடுத்து போடுற பாருங்கள். போட போட என்ன ஆகும், நல்லா உங்களுக்கு எண்ணெய் மேலே கிடைக்கும். பாருங்களேன், நல்லா ஸ்பூனால் நான் ப்ரெஸ் பண்ணி விடுறேன். அந்த கலர் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். தக்காளி தொக்கு ஊறுகான்னு சொன்னேன் இல்லையா, எவ்வளோ நாள் வேணால் வச்சு யூஸ் பண்ணலாம். வெளியவே வச்சுருக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த தக்காளி தொக்கை தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி தொக்கை வச்சுட்டு ரெண்டே நிமிஷத்தில் ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். அதுவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தக்காளி தொக்கை தோசைக்கு எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தோசை மாவை தவாவில் போட்டுண்டு ஊத்தப்பம் மாதிரி போட்டுக்கணும். போட்டுன்னுட்டு நம்ம எண்ணெய் விட்டு ஒரு பக்கம் வேக வைக்கணும். தோசையை வந்து திருப்பி போடக்கூடாது. ஒரு பக்கம் எண் வந்து வேக வைக்கணும். அப்படிங்கிறப்ப மூடுங்க. மூடி வேக வச்சா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இந்த தக்காளி தொக்கு எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணுங்கள். இது கூட வேணும்னா கொஞ்சோண்டு பொடிச்ச வெல்லத்தை போட்டிங்கன்னா அந்த சாஸ் மாதிரி ஹாட் அண்ட் ஸ்வீட் மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் வெல்லம் போடலை. சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன பசங்களுக்கு பண்ணுறதா இருந்தால் அந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி டைல்யூட் பண்ண தக்காளி தொக்கை இந்த வேக வச்ச தோசை மேலே அப்ளை பண்ணுங்கள், சாஸ் மாதிரி. இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்றப்ப இல்லை டப்பாவில் கொடுத்து அனுப்புனீங்கன்னா உப்பு காரம்லாம் நல்லா உங்களுக்கு அந்த ஊத்தப்பத்தில் ஊறிண்டு சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸில் கொடுத்தா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நிமிஷத்தில் தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் குக்கிங் ஆயில், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நெய், ரெண்டுமே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சாதத்துக்கு சேர்க்குற மாதிரி கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, இதெல்லாம் நம்ம இஷ்டம். இல்லைன்னா நீங்கள் சோம்பு கூட தாளிச்சிக்கலாம். நல்லா கரம் மசால் வாசனை வேணும் அப்படின்னா பட்டை, சோம்பு, கிராம்பு கூட தாளிச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா நிறையா இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுதுக்கு பதிலாக பாருங்கள், நான் ஒரு ரெண்டு பூண்டு பல் கொஞ்சமாக இஞ்சியை சன்னமாக இருக்கிற அந்த கண்ணில் வச்சு துருவிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செஞ்சாலே உங்களுக்கு இந்த விழுது மாதிரியே கிடச்சிடும். இப்போ வெங்காயம் வதங்கின்னு இருக்கு. இஞ்சி பூண்டு ரெண்டையுமே துருவனதை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நான் இப்போ வந்து பட்டாணி சீன்ற சீசன் அப்படிங்கிறனால பட்டாணி சேர்த்துக்கிறேன்.
ஸ்வீட் கார்ன் சேர்க்கலாம், பேபி கார்ன் சேர்க்கலாம், கேரட்டு, குடமிளகா, அது மாதிரி ஏதோ ஒரு காய் நீங்கள் சேர்த்துக்கலாம். காய்கறியும் சேர்த்து சாப்பிட்டா உடம்புக்கும் நமக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். எதுக்காக அப்படின்னா எந்த காய் சேர்த்தாலும், இந்த பட்டாணி எது சேர்த்தாலும் அது வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சு வேக வைப்போம். நீங்கள் எந்த காய் சேர்த்துருந்தாலும் செக் பண்ணி பாருங்கள் வெந்திருக்கான்னு. வேகலை அப்படின்னா அதுக்கு டைம் கொடுங்க. தண்ணி போடலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி சுண்டுறதுக்கு முன்னாடியே நம்ம எந்த அளவுக்கு சாதத்துக்கு பிசைஞ்சுக்க போகிறோமோ, இப்போ பாருங்கள், நான் ஒரு டீஸ்பூன் அந்த தக்காளி தொக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். தண்ணி கண்டிப்பாக அந்த வெங்காயத்தோடு கொஞ்சம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது பிளெண்ட் ஆகும். ஏன்னா திக்காக இருக்கும் ஊறுகாய் மாதிரி. கொஞ்சம் தண்ணி பசை இருந்தால் தான் இந்த தக்காளி தொக்கு நல்லா மிக்ஸ் ஆகி தண்ணி கூட நல்லா பாருங்கள், அந்த வெங்காயம் அந்த பட்டாணியோட நல்லா அந்த உப்பு காரம்லாம் அப்சர்வ் பண்ணுது. கொஞ்சம் கரம் மசால் வேணும்னா கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா பொல பொலன்னு வடித்த சாதம், ஒரு கப்பு சாதம். இது தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸில் கொடுத்தாலும் ரெண்டு பேருக்கு தாராளமாக கொடுக்கலாம். கொஞ்சம் அந்த தண்ணி பசை இருக்கணும், ஆனால் சாதம் உதிரு உதிராக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா அந்த ஜூஸை முழுக்க சாதம் அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த எலுமிச்சம்பழம் சாதம் மாதிரி ட்ரையாக இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு வத்தல் இருந்தால் போதும், இல்லைன்னா ஒரு ராய்த்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ சிம்பிளாக பாருங்கள், ஒரு தக்காளி சாதம் மாதிரி செஞ்சாச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, ஏன்னா தக்காளி தொக்குலேயே உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அதில் பெருங்காயம் வெந்தய வாசனை இருக்கவே இருக்காது. அதுக்காக தான் உங்களுக்கு நிறையா வெங்காயம் சேர்க்க சொன்னேன். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் தக்காளி சாதம் ரெடி பண்ணியாச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உடனே உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.